Bigg Boss Season nine தமிழை விட்டு எவிக் செய்யப்பட்டு சீக்ரெட் ரூமில் அடைக்கப்பட்ட விஜே பார்வதி. கேட்கறதுக்கே வேற லெவல்ல இருக்குல்ல. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோ உடைய முடிவுல சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வாரம் பிக் பாஸ் சீசன் நைன் தமிழ்ல ரெண்டு எவிக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டுச்சு. அந்த ரெண்டு எவிக்ஷன்ல அகோரி கலையரசன் மற்றும் ஆரோரா சின்க்ளர் ரெண்டு பேருக்கும் பாயசத்தை போட்டு பிக் பாஸ் வெளியில அனுப்பிடுவாரு அப்படிங்கிற தகவல் கிடைச்சது. நமக்கு கிடைச்ச தகவல் படியே சாட்டர்டே எபிசோட்ல அகோரி கலையரசனுக்கு விபூதி அடிச்சிருக்காரு விஜய் சேதுபதி அவர்கள். Yes, Aghori Kalaiyarasan is out of Bigg Boss season nine Tamil. அப்ப இன்னொரு எவிக்ஷன் யாரு? ஏன்னா பிக் பாஸ்ல கிட்டத்தட்ட நான்கு ஒயில் கார்டு இந்த வாரம் என்டர் ஆகுறாங்க, அதுவும் சண்டே எபிசோட்ல. அப்ப நம்ம ரெண்டு பேரையாவது வெளியில அனுப்புனாதான் அவங்களுக்கான ஸ்பேஸை கிளியர் பண்ணி கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவை சேனல் எடுத்திருக்கிறதாக மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. அதற்கு விஜே பார்வதியை பலி கொடுத்துட்டாங்களா? என்னையா சொல்றீங்க? கண்டென்ட் குவீனாச்சே, அந்த பொண்ணு இருக்கிறதுனால தானே பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ பிக் பாஸ் வீடு அப்படிங்கிறதே இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதை தூக்கி வெளில போட்டீங்கன்னா என்னையா பண்றது அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் ஆடியன்ஸ் எல்லாம் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த இடத்துல பார்வதியை ரீப்ளேஸ் பண்றதுக்கு ரெண்டு கண்டஸ்டன்ட் வராங்க. ஒருத்தர் சாண்ட்ரா, பிரஜினோட ஒய்ஃபு, இன்னொருத்தங்க வந்து திவ்யா கணேஷ். இவங்க ரெண்டு பேருமே பயங்கர ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, பார்வதி மாதிரியே இருக்கிற எல்லாரையும் வச்சு பங்கம் செய்யக்கூடிய நபர்கள். அப்ப இவங்களுடைய கேம் பிளேய பார்வதி வந்து வெளியில இருந்து அனலைஸ் பண்ணட்டும். அதுக்காக பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில வந்துருச்சுன்னா யாருக்கு ஆதரவு அதிகம் யாருக்கு ஆதரவு கம்மிங்கிறது மக்களுடைய பல்ஸ் தெரிஞ்சிரும். அப்ப சீக்ரெட் ரூம்ல வச்சு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரக்கூடிய ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ஸனுடைய பிளேய பார்வதி பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல ஒரு வாரம் கழிச்சு கம்பேக் கொடுத்து ஒரு கேம் ஆடினாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம்னா அது வேற லெவல்ல இருக்கும். இப்படி ஒரு விஷயம் ஹிந்தி பிக் பாஸ்ல நடந்திருக்கு, அத அப்படியே தமிழ் பிக் பாஸ் காப்பி பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்ல ராஜா. அந்த அளவுக்கு அறிவு இருந்துச்சுன்னா இவங்க பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு சத்தியம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பிக் பாஸுக்கு உண்மையாக இருப்போம், நாங்கள் இந்த கேமுக்கு வந்து உண்மையாக இருப்போம், நாங்கள் பிக் பாஸ் வீட்டிலே நன்றாக விளையாடுவோம் என்று சத்தியம் செய்து கொடுக்கிறோம் அப்படின்னு இவனுங்க மானங்கிட்டு போய் சத்தியம் வாங்குவானுங்களா? ஏண்டா உங்க கையில தான் எல்லா ஆப்ஷனும் இருக்கு. நீங்க நினைச்சீங்கன்னா விஜே பார்வதியை எவிக் பண்ணி சீக்ரெட் ரூம்ல வச்சுட்டு வரக்கூடிய ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் எப்படியெல்லாம் கார்ட்ஸை பிளே பண்றாங்க அப்படிங்கிறத விஜே பார்வதியை பார்க்க விட்டு ஒரு வாரம் கழிச்சு உள்ள அனுப்புனீங்கன்னா வேற லெவல்ல இந்த கேம் ஃபயர் ஆயிருக்குமா இல்லையா? பார்வதி எவிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறவன் எல்லாம் கண்ணாபின்னான்னு வார்த்தையை விட்டுருப்பான், பார்வதி திமிருக்கு போக வேண்டிய ஆள் தான் அப்படின்லாம் பேசியிருப்பான். ஒயில் கார்டு கண்டஸ்டன்டா உள்ள வர்றவங்க ச்சே நாங்க வர்ற நேரம் பார்த்து பார்வதி இல்லாம போயிடுச்சே, பார்வதி மட்டும் இருந்திருக்கட்டும், நாங்க கிழிச்சு தொங்க போட்டிருப்போம் பார்வதிய, அதுதான் பிக் பாஸ் நினைச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு இந்த சாண்ட்ரா, திவ்யா கணேஷ் இவங்கெல்லாம் வாய் விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது எல்லாத்தையும் வச்சு பார்வதியை ஒரு வாரம் கழிச்சு உள்ள அனுப்பிச்சிருந்தீங்கன்னா கேம் வேற லெவல்ல ஃபயர் ஆயிருக்கும். அதை விட்டுட்டு இவனுங்க வந்து அகோரி கலையரசனை மட்டும் எவிக் பண்ணி வச்சிருக்கிறானுங்க. டேய், அடிப்படை அறிவுன்னு ஒண்ணு இருக்காடா?
ஹிந்தி பிக் பாஸ்ல சீக்ரெட் ரூம்னு ஒண்ண கொண்டு வந்து ஆடியன்ஸுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு எக்ஸைட்மெண்ட்டை ஏற்படுத்தி ஆடியன்ஸை பிக் பாஸ்க்குள்ள கொண்டு வந்திருக்கான். அந்த அறிவு இவங்களுக்கு இல்ல பாருங்க. பிக் பாஸ்ல சீக்ரெட் ரூம் அப்படிங்கிற கான்செப்ட் சேரன் காலத்துல வந்தது. சேரன் எப்ப வந்தாரு? பல சீசனுகளுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அப்படி ஒரு கான்செப்டை இவனுங்க யோசிக்கவே இல்லை. அது ஆடியன்ஸுக்கு இருக்கக்கூடிய அந்த எக்ஸைட்மெண்ட் லெவலை அதிகப்படுத்தும். சீக்ரெட் ரூம்ல பார்வதி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இங்க ஒண்ணு நடக்கும். அதை பார்த்து பார்வதியோடைய ரியாக்ஷன் ஒன்னா இருக்கும். இது நல்லா இருந்திருக்கும். பார்வதி வந்து ரெண்டு மணி நேரம் எஃப்ஜே கதை சொன்னான் அப்படிங்கிறதே, இவனடா கதை சொன்ன சொன்னா கதை கதையா சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில புலம்பிட்டு வந்தது மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. பார்வதி பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ ஆடியன்ஸுக்கு மத்தியில போய் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. அப்ப அவங்கள வச்சு வேற லெவல்ல கண்டென்ட்டை யோசிங்கடா அப்படின்னா இந்த அகோரிய வந்து எவிக் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அகோரிய போன வாரமே எவிக் பண்ணிருக்கலாமேடா, ஆதிரையாவது உள்ள இருந்திருக்குமேடா. பார்வதியை மட்டும் எவிக் பண்ணி சீக்ரெட் ரூம்ல இவனுங்க வச்சிருந்தானுங்கன்னா பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்கும் அல்லு விட்டுருக்கும். டேய் என்னடா சொல்றீங்க, பார்வதி காலையில இருந்து நைட் வரைக்கும் இந்த பிக் பாஸ் வீடு பரபரப்பா இயங்குறதுக்கு காரணமா இருக்கிறதே பார்வதி தானடா. கண்டென்ட் குவீன் ஆச்சேடா, அந்த பொண்ணு எப்படா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில போச்சு அப்படிங்கிற ஷாக்ல இருந்தே இவங்க வெளியில வந்திருக்க முடியாது. இன்னொன்னு, பார்வதியே வெளியில போயிடுச்சுன்னா, இப்படி கண்டென்ட் கொடுத்த நபரே வெளியில போயிடுச்சுன்னா நம்மெல்லாம் ஏமாத்துறோம், அப்ப அதை விட பெட்டரா நம்ம பிளே பண்ணணும் போல இருக்கு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸுக்கு வந்திருக்கும். அப்ப ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிச்சிருக்கலாம். ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கலாம். ஆடியன்ஸ்க்கு மத்தியில பார்வதி சீக்ரெட் ரூம்ல உட்காந்துக்கிட்டு இவங்க பண்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு அது கொடுக்கக்கூடிய ரியாக்ஷன் மிகப்பெரிய அளவுல பேச்சு பொருளா மாறி இருக்கும். இந்த எஃப்ஜே விஷயத்துல கதை சொல்ல சொன்னா கதை கதையா சொல்றான் அப்படின்னு பார்வதி கொடுத்த ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு? அப்ப சீக்ரெட் ரூம்ல உட்கார வச்சு பார்வதியுடைய புலம்பல்ல நீங்க வந்து ஆடியன்ஸுக்கு போட்டு காட்டினீங்கன்னா அது வேற லெவல்ல ஃபன் எலமெண்டாவும் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காவும் இருந்திருக்கும். அப்படி ஒரு விஷயத்த இந்த டீம் யோசிக்காம விட்டது மிகப்பெரிய தப்பு. இந்திக்காரன் யோசிச்சுட்டான், டேய் வடக்கனுக்கு இருக்க அறிவு உங்களுக்கு இருக்காடா அப்படிங்கறது தான் நமக்கு இருக்கக்கூடிய அடிப்படையான கேள்வி. Double Eviction இல்ல, இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷன் தான். Kalaiyarasan has been sent out of Bigg Boss season nine Tamil. அதுக்கப்புறம் ஆதிரையுடைய ரீஎன்ட்ரி அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் கிளப்பி விட்டானுங்க. ஆதிரை வந்து ரீஎன்ட்ரிலாம் கொடுக்கல. அப்படியே ஆதிரை வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தா கூட ஒரு ஐம்பதாவது நாளுக்கு அப்புறம் தான் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த வாரம் பிக் பாஸ் சீசன் நைன் தமிழுக்குள்ள ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் போறாங்க. அவங்க ஒரு நாலஞ்சு பேர் போறாங்க. அவங்க போய் இந்த கேமினுடைய போக்கை வந்து திசை திருப்புறாங்களா, இல்ல உள்ள போய் அவங்களும் மிச்சம் தின்ன போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த அமித் பார்கவ் அப்படிங்கிறவர்லாம் அவர் பாட்டுக்கு இன்ஸ்டாகிராம்ல லைவ் வந்துகிட்டு ஆடியன்ஸ் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் எப்படி சேனல் அலோவ் பண்றாங்க அப்படிங்கிறதே புரியல. ஒரு ஒயில் கார்டுல ப்ரோமோல வந்துட்டாங்க. அவங்க இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நுழைய போறாங்க.
அவங்க ஆடியன்ஸோட என்கேஜ் பண்ணிக்கிட்டு, நீங்க போய் பார்வதிட்ட இந்த கேள்வியை கேளுங்கன்னு ஒருத்தன் சொல்றான். ஒருத்தங்க வந்து அன்பு கேங்க பிரிச்சு விடுங்க அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் வந்து கேமை அஃபெக்ட் பண்ணும். இதெல்லாம் பேசிக்கா நிறைய இடத்துல இவனுங்க கோட்டை விடுறானுங்க. ஏன்டா ஒரு ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ட் அப்படின்றவங்கள கடைசி நேரம் வரைக்கும் சீக்கிரட்டா வச்சிருக்கிறது தானடா உங்களுடைய வேலை. அவங்கள அம்பலப்படுத்தி ப்ரோமோவை விட்டு அவங்கள இன்ஸ்டாகிராம் லைவ் போக வச்சு இன்ஸ்டாகிராம் லைவ்ல வந்து ஆடியன்ஸோட கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இதெல்லாம் வந்து கண்டிப்பா கேமை அஃபெக்ட் பண்ணும். அப்போ பல இடங்கள்ல அவனுங்க கோட்டை விட்டுருக்கிறானுங்க. இந்த பிக் பாஸ் அப்படின்றது போயிட்டு இருக்கிறதுக்கே முக்கிய காரணம் ஒரு சில பேர் தான். அந்த கானா வினோத்து, அதுக்கப்புறம் இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர், இவங்களை வச்சுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. வேற யாரும் அவங்க பெருசா ஒன்னும் பண்ணி கிழிக்கலங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. இந்த வாரம் ஆடியன்ஸுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒயில் கார்டு என்ட்ரிஸ் கிட்டத்தட்ட நாலு பேரு. அதுல பிரஜன் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரையும் ஜோடியா கணக்கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது பிக் பாஸ் மலையாளத்துல இதே மாதிரி தான் ஒரு கப்புள் உள்ள போனாங்க. அவங்களுக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து ஜோடியா தான் வாக்களிக்க முடியும், தனித்தனியா இண்டிவிஜுவலா வாக்களிக்க முடியாது முத ஒரு சில வாரங்களுக்கு. அதே மாதிரி தமிழ் பிக் பாஸ்லயும் பிரஜன் சாண்ட்ராவுக்கு ஜோடியா ஓட் பண்ணுங்க அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா அது இந்த கேமை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போகும். அதுக்கப்புறம் வந்து அமித் பார்கவ். அமித் பார்கவ் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஒன்று ஹைட்டு, நல்ல வெயிட்டு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே இன்ஸ்டாகிராம்ல வந்து ஆடியன்ஸோட கொஸ்டின்ஸுக்கெல்லாம் வந்து ஆன்சர் பண்ணிட்டு இருந்தாரு. இதுவே ஒரு பெரிய ரூல் பிரேக்கு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் என்னென்ன ரூல் பிரேக் பண்ண போறாரு, இந்த எஃப்ஜேன்றவனெல்லாம் தூக்கி போட்டு பந்தாடினார்னா நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அதுக்கப்புறம் திவ்யா கணேஷ். திவ்யா கணேஷ் நம்ம கமருதீனோட எக்ஸ்ன்னு சொல்லப்படுது. கமருதீனோட ரெண்டு வருஷம் ஒன்னா டிராவல் பண்ணவங்கன்னு சொல்லப்படுது. அவங்க வந்து நான் பல பேரோட மாஸ்கை கிழிக்க போறேன், நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க ப்ரோமோல. அப்ப உள்ள போய் கமருதீனை பொழக்க போறாங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு அப்பட்டமா தெரியுது. ஸோ இந்த ஒயில்ட் கார்டு என்ட்ரிஸ்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் இந்த கேம்ல என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். And okay, exclusive Bigg Boss அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்டு இந்த வீடியோவை விஜய் சேதுபதி மற்றும் விஜய் டெலிவிஷனுடைய அட்மின் கண்ணில் படுற வரைக்கும் பகிருங்க. இதை பார்த்துட்டாவது அடுத்த வாரமாவது விஜே பார்வதியை எவிக் பண்ணி சீக்ரெட் ரூம்ல வச்சு வேற லெவல்ல ஒரு ஃபன் பண்ணுவோம் அப்படின்னு அவனுங்க யோசிச்சு ஏதாவது ஆடியன்ஸுக்கு வித்தியாசமா ஏதாவது ஒன்று கொடுக்குறானுங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். See in the next video. Bye bye.